அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பெருமாள் படுத்திருக்கிறாரோ உட்கார்ந்துருக்கிறாரோ ப எந்த பெருமாளாவது உங்களுக்கு எல்லாமே பெருமாள் நல்லது பண்ணும். பெருமாளுடைய அமைப்பு உங்களை ஏற்றத்தை கொடுக்கும். தேகாரோக்கியம், கால் முதுகு இந்த வலி இருந்த பிரச்சனை ஒன்று சால்வ் ஆகும். இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ஒம்பது மாதம் பத்து மாதம் இருந்த ஒரு நோய் வந்து உங்களுக்கு இப்போ சால்வ் ஆகும். ப்ரமோஷன் கிடைக்கும். படிப்பில் இருந்த தடை நீங்கும். காலேஜ் ஸ்கூலில் இருந்த இந்த குரூப்பு கிடைக்குமா அந்த இது கிடைக்குமான்னு கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் கிளியரன்ஸ் ஆகிடும். ஏற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் கௌரவம் ஏற்படும். மனதில் இருந்த பாரம் குறையும். ஏதாவது ஒரு உத்தியோகத்துக்கு நின்று நாளாக ட்ரை பண்ணியிருந்தவங்களுக்கெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். லாபம் ஏற்படும். கடன் திடீர்னு ஏற்பட்டாலும் அது சந்தோஷ கடனாக இருக்கும். கடனில் என்ன சந்தோஷம் செல்வி என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு, குடும்பத்தில் ஒரு சுபகாரியத்திற்கு, பிள்ளைகள் விஷயத்திற்கு, பெற்றோர் விஷயத்திற்கு, இரத்த பந்த விஷயத்திற்கு, வீடு நலம் வாங்குவதற்கு, இதுக்கெல்லாம் அது யூஸ் ஆகும். ஆச்சரியமாக இருக்கும் இல்லையா? அதுதான் நமக்கு ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம், தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த பிரச்சனை நிவர்த்தி, தேக ஆரோக்கியத்தில் ஒன்று சீர் பெறக்கூடிய அமைப்பு. அது ஏதாவது ரொம்ப நாளாக இருந்த தொந்தரவு தீரும். அலர்ஜி இருக்கும், முட்டி வலி வரும், பல்லில் ஒரு பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் சால்வ் ஆகிடும். தெம்பாக இருப்பீங்க. விசாலாம் எடுக்கிறதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க.